உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் Ethachum Sei YouTube channel நிர்வாகியும் RT ஆர்வமான திரு காளி வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
சகோதரர்கிட்ட என்ன கேட்க போகிறோம்னா, இப்போ கடந்த 30ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதியிலேருந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பல செய்திகளில் வெளிவந்த ஒரு தகவல் என்னென்னா, அதுலேயும் குறிப்பாக நம்ம திருவாடானை கடலாடி பகுதியில் சமூக பாதுகாப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இந்த நலிந்தோர் விதவைகளுக்கான உதவித்தொகை, அதே மாதிரி முதியோர்களுக்கான பென்ஷன் OAPன்னு சொல்லுவாங்க. இறந்த குடும்பத் தலைவர் இறந்துட்டால் அவருக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. SC STஆக இருந்தாலும் சரி, பொது பிரிவினாக இருந்தாலும் சரி கொடுக்குறாங்க.
முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை எல்லாம் வந்தது.
இந்த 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 சமூக பாதுகாப்பு திட்டம் ட்ரிபிள் எஸ் தாசில்தாருங்கிற கண்ட்ரோலில் வரக்கூடிய இந்த நிர்வாகத்தில் முறைகேடு நடந்திருக்குங்கிற செய்தியை நீங்கள் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக நம்மளும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்ததுனால நமக்கு அந்த தகவல் கண்டிப்பாக வராமல் இருக்காது. அது கடந்த ஒரு வாரமாகவே இதே பேச்சாக தான் இருக்குது.
ம்.
இப்போ யாரை பார்த்தாலும் வயசானவங்களை பார்த்தா கேட்குற முதல் கேள்வி நல்லா இருக்கீங்களா இல்லை OAP வந்திருக்குதா அப்படின்னு அவர் கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்து தள்ளப்பட்டிருக்கோம் நம்ம. நான் கோயம்புத்தூர்லேருந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் கூட வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாட்டையும் கேட்குறப்ப நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஓஏபிலாம் மாதம் மாதம் கரெக்டாக வந்ததா, நடுவில் ஏதாச்சும் வராமல் இருக்குதா, அடுத்தது தான் நம்ம மற்ற சங்கத்தெல்லாம் பேசுகிற மாதிரி இருக்குது.
மற்ற
அந்தளவுக்கு நம்ம சூழ்நிலை வந்து தள்ளப்பட்டிருக்கோம். காரணம் சமீபத்தில் நடந்த முறைகேடு. அது வந்து 500, 1000, 5000, 10,000, 1 லட்சம், 2 லட்சம்னா சரின்னு சொல்லிக்கலாம். 95 லட்சம் வரை ஒரு மாவட்டத்திலேயே, அதாவது ஒரு மாவட்டத்தில் இரண்டே தாலுகாவில் மட்டும்தான் 95 லட்சம்ன்றது வந்து அடியாத்தாடி அப்படியா நடந்திருக்குன்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாடானை மற்றும் கடலாடி இருந்த 2 தாலுகாவில் மட்டுமே 95 லட்சம் தோராயமாக, நம்ம வந்து புள்ளி விவரத்தோட சொல்லலை, அது தோராயமாக பத்திரிகை செய்தி தோராயமாக 95 லட்சம் வரை ஒரே ஒரு திட்டத்தின் கீழ் தான் சமூக பாதுகாப்பு நலத்திட்டம், அந்த திட்டத்தின் கீழ் வரக்கூடிய முதியோர் உதவித்தொகை, விதவை பெண் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை 1200 ரூபா அவங்களுக்கு வந்து அரசு வந்து உதவித்தொகையாக கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஒரு கோடி அப்படின்னு சொல்கிற மாதிரி. ம் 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 பத்திரிகை செய்தி. ம். ஆமாம், இப்போ இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
அந்த தொகையில் வந்து முறையீடு நடந்திருக்கு அப்படின்னா நமக்கே தொடக்கத்தில் ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி எல்லாமே ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணுறோம், விஏஓ ஆன்லைன்லேயே அப்ரூவ் பண்ணிடுறாரு, ஆர்ஐ ஆன்லைன்லேயே அப்ரூவ் பண்ணிடுறாரு, தாசில்தாரும் ஆன்லைன்லேயே அப்ரூவ் பண்ணிடுறாரு, நம்ம நேரடியாக போய் பார்த்து எதுவுமே கொடுக்கல, அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே நம்ம அதிலே ஏற்றிறோம், இ-சேவையில் அப்ளை பண்ணாலும் எல்லாமே அட் டைமில் கொடுத்து அவங்களே ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் ஏற்றிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் முறைகேடு?
பணத்தை நேரடியாக கையில் வாங்கினா அதில் முறைகேடு நடக்கும் சார்.
முறைகேடு நடக்கிற அதுவும் வங்கி கணக்கில் தான் விழுந்துருது.
இது வங்கி கணக்கு வந்துருக்கு, இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும்?
எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, எங்கே கண்ணாடி திருப்புங்க ஆட்டோ ஓடுன்ற மாதிரி. ஆமாம், அதுலேயும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம மக்கள் வந்து என்னதான் வேகத்தடைன்னு சொல்லி போட்டாலும் ஒரு ஓரமாக ஒதுங்கி போய் அதிலே ஸ்பீட் பிரேக் அது ஒரு பாதை வச்சுருப்போம்.
ஒதுங்கி போய் அதுக்கு அதில் ஒரு பாதம் வச்சிருவான்.
அந்த மாதிரி அதிபுத்திசாலியாக கொஞ்சம் செயல்பட்டு இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டது 2 தாலுகாவுக்கு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிந்தாலும் கூட ஒரு 6 மாதத்துக்கு முன்பே நமக்கு எங்கள் 2 பேருக்குமே தெரிஞ்சிருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
மிகவும் நம்பத்தகுந்த ஒரு நபர் மூலம் எங்களுக்கு தகவல் கிடைத்தது. இது இந்த மாதிரி நடக்குது சார், இதை நீங்கள் ஆர்டிஐயில் கேட்கலாம்ல சார் அப்படின்னு சொல்லி நமக்கு நேரடியாகவே நம்ம காதுக்கு வந்தது, தகவல் வந்தது. அது எப்படின்னு சொல்லி நாங்களும் செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பல பேர்கிட்ட விசாரித்தப்ப இப்போ எப்படி நடந்திருக்கோ அது அப்போவே எங்களுக்கு இப்படி தான் சார் நடக்குது அப்படின்றது டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
இதை பண்ணணும், நம்ம எடுத்தது வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு சொல்லி பண்ணியிருந்தோம். இது வந்து எப்படி இதை அடுத்து கையாளுறதுன்ற ஒரு யோசனையில் தான் நாங்கள் வந்து அதை நிறுத்தி வச்சுருந்தோம். ஆனால் அப்போவே எங்களுக்கு தெரிய வந்தது இது எப்படி இந்த செயல் நடக்குது, இந்த மோசடின்றது எப்படி நடக்குதுன்னா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுறீங்க, அதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அப்ரூவ் பண்ணணும், விஓ அப்ரூவ் பண்ணணும், ஆர்ஐ அப்ரூவ் பண்ணணும், தாசில்தார் அப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நம்பர் ஆகி எல்லாம் ஓகே ஆகி உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அப்ரூவல் தேவை. ஆனால் இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த அலுவலகத்தில் எந்த சாப்பாத்தி அலுவலகத்தில் கணினி ஆப்ரேட்டராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அரசு ஊழியர்கள் அல்ல,
ம்.
தனியார்னு சொல்ல முடியாது, ஒப்பந்த அடிப்படையில் ஊழியராக இருப்பார்கள்.
ஒப்பந்த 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 ஊழியர்கள். ம்
இது வந்து எங்கே ஓட்டை நடக்குதுன்னா இந்த இடத்துல ஓட்டை. அதாவது எல்லா முக்கியமான பகுதி அலுவலகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒப்பந்த ஊழியர் வந்து கண்டிப்பாக நியமிச்சிருப்பாங்க.
ம் இருக்கிறார்.
ஆனால் அந்த ஒப்பந்த ஊழியர் கையில் தான் அனைத்து அப்ரூவல் சம்மந்தமான அனைத்து செயல்களையும் ஒப்படைச்சிருப்பாங்க.
ம் ம்.
இது பட்டாக்கே நமக்கு சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்டோம், பட்டாவை அப்ரூவ் பண்ணுறதே ஒரு ஒப்பந்த ஊழியர் தான் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிது. பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. தாசில்தார் வர இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் எல்லாருமே ஆர்ஐ இருக்கிறாங்க,
ஆமாம். இல்லை, இதில் ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ வந்து ஒப்பந்த ஊழியருக்குன்னு அரசாங்கம் தனியாக ஐடி கொடுத்துருக்க போகிறது கிடையாது.
கிடையாது. அரசு அதிகாரிகளுக்கு கொடுத்த ஐடியா தான் இந்த ஒப்பந்த ஊழியர்
அதை தான் கேட்குறேன். அப்போ அந்த ஐடி வந்து அப்ரூவல் பண்ணுறதும் சரி, அதில் ஒரு சில திருத்தங்கள் பண்ணுறதும் சரி, அப்போ அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் தானே பொறுப்பாக முடியும்.
பொறுப்பாக முடியும். ஆனால் இங்கே எப்படி நடந்துக்கிறாங்க, இதுக்கு வந்து அரசிடம் வந்து ஒப்புதல் வாங்கியிருக்காங்களான்றது தெரியல. இந்த ஒப்பந்த அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, சாப்பாதி அந்த அலுவலகத்தினுடைய ஒப்பந்த அதிகாரி பெனிஃபிஷியரி அக்கௌண்ட் நம்பரில் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் எந்த அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆகணுமோ அந்த அக்கௌண்ட் நம்பர் அதோட IFSC கோடு இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அக்கௌண்ட் நம்பரை IFSC கோடையும் எடுத்துகிட்டு இவங்களுக்கு நெருக்கமானவர்கள் இல்லை பழக்கமானவர்களோட அக்கௌண்ட் நம்பரையும் IFSC கோடை மட்டும் போட்டு சேவ் பண்ணிடுவாங்க.
ம் ம் ம். அது மாதம் மாதம் அந்த அக்கௌண்ட்டுக்கு இவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கவர்மெண்ட் கணக்கு வந்துடும்.
அந்த அக்கௌண்ட்டுக்கு
ஆனால் பணம் வந்து
பணம் போயிடும். இப்போ அரசாங்க நடவடிக்கைப்படி இந்த பயனாளிக்கு பணம் போக வேண்டும்.
ம் ம் ம்.
இந்த பயனாளிக்கு ஏற்கனவே முருகேசன் இருக்கான்னா முருகேசனோட அக்கௌண்ட் நம்பர் இருந்திருக்குது, சரிங்களா? திடீர்னு அந்த அக்கௌண்ட் நம்பர் எடுத்துகிட்டு வேறு ஒருத்தரோட அக்கௌண்ட் நம்பர் போட்டாங்க. ஆன்லைனில் வச்சு ஒரு பட்டன் அமுக்கும் போது எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் போய் டிஸ்பேச் ஆகிடும்.
ஆமாம். இல்லை, ஆமாம், நான் பிஎம் கிஷான் பார்க்குறோம், பிஎம் கிஷான் பார்க்குறோம்.
முருகேசன் பேரில் அமௌண்ட் போயிடுது,
பிரதமர் நைட்டு 12 மணிக்கு பணம் போடுறாருன்னு சொல்கிறாங்க. அவர் ஆன் பண்ணி விட்றாரு, எல்லா விவசாயிகளுக்கும் 2000 ரூபா பணம் கிரெடிட் ஆகுது. இது போல தான் இந்த
பணம் கிரியேட் ஆகுது. இது போல இந்த திட்டத்தின் கீழ் வந்து எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த தேதியில் பணம் வழங்கப்படுன்றப்ப, இப்போ ஜனவரி 1ஆம் தேதி எல்லா மாதமும் 1ஆம் தேதியில் 2ஆம் தேதி வழங்கும் அப்படின்னா அன்னைக்கு தேதியில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் சிஸ்டமே டிஸ்பேச் பண்ணிடுது, சிஸ்டமேட்டிக்காக வச்சுறாங்க.
சிஸ்டமேட்டிக்காக. ம்
அப்படி வைக்கும்போது உங்கள் பேரில் என்ன அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது, அந்த ஆப்ரேட்டரை தவிர.
ம் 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 ஆப்ரேட்டர் தவிர. ஆ.
அவர் நோட் பண்ணி வச்சுக்கிறார், இந்தந்த பெனிஃபிஷரிக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ம்
இதை மாற்றினதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு 3 மாதம் அக்கௌண்ட்டில் காசு வராது, ஒரு 5 மாதம் வராது.
ம் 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 ம்
நீங்கள் வந்து கேட்குறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்கள் வந்து கேட்காத வர உங்கள் அக்கௌண்ட்டுக்கு காசு வராது.
ம் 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 ம்
தனி ஒரு நபருக்கு தான் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஒருவேளை கேட்டுட்டதுக்கப்புறம்
இல்லை, வாங்கிக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு பணம் வரலாம் கேட்க வருவாங்கல்ல.
கேட்க வருவாங்களே, ஒரு மாதம் வெயிட் பண்ணுவாங்க, 2 மாதம் வெயிட் பண்ணுவாங்க.
ஆ.
இதில் என்னென்னா நம்மளே நேரடியாக அதை அனுபவிச்சிருக்கோம்.
ம் ம் ஏன்னா எஸ்
நானும் சகோதரன் நானும் நம்ம வழக்கறிஞர் எல்லாருமே போய் திருவாடானை தாசில்தார் அலுவலகத்திலேயே சாப்பாத்தி அலுவலகத்தில் போய் கேட்கும்போது அவங்க சொன்ன பதில், அதே கணினி ஆப்ரேட்டர் வந்து எங்களுக்கு ஃபண்டு வரல சார், ஃபண்டு வரல சார், பாதி பேருக்கு போடவே இல்லை சார், எங்களுக்கு கம்மியாக தான் சார் ஃபண்டே அலோகேட் பண்ணுறாங்க, நாங்கள் சொல்லியிருக்கோம் சார், நாங்கள் மெயில் போட்டிருக்கோம் சார், அடுத்த வாட்டி ஃபண்டு வந்தால் எல்லாருக்கும் வந்திருக்கும் சார் அப்படின்னு சொல்லி எங்ககிட்டே நல்ல முறை தாக்கல் சொல்லியிருக்காரு அவர்.
ஆப்ரேட்டர். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்களும் அப்படியா சார், சரிங்க சார், சரிங்க சார், நாங்களும் வந்திருக்கோம். ஆனால் அந்த ஃபண்டு வராதது எதுக்காக, எப்படி செயல்பட்டிருக்கு அப்படின்றது இப்போ தான் நமக்கே வெளியில் தெரியுது.
ம் ம்
அதோட வெளிச்சம் இப்போ தான் நல்லா பிரகாசமாக தெரியுது. ஃபண்டு வரல வரலன்னு சொல்லி ஒரு அரசாங்கத்தின் மீது ஒரு நிர்வாகத்தின் மீதே பழியை போட்டு அப்பையிலேருந்தே பண்ணியிருக்காங்க. இது நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த செயல்.
ஒரு இல்லை, 2021 சொல்லியிருக்காங்க. 2021லேருந்து கூட சொல்கிறாங்க.
அப்போவே நம்ம போகும்போது கூட ஃபண்டு வரல, ஃபண்டு வரல சார், பாதியாக தான் வந்திருக்கு, பாதி பேருக்கு போட்டு பாதி பேருக்கு போட முடியாதுல்ல சார், சேர்த்து மொத்தமாக போட்டுருவோம் சார், அடுத்த மாதம் வந்துடும் சார்னு சொல்லி நிறைய பேர் முறை வந்து நமக்கே தகவல் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பரை மாற்றிட்டு நீங்கள் வந்து கேட்குற வரை அவங்க உங்களுக்கு போட மாட்டாங்க. நீங்கள் வந்து கேட்டதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் சொத்து வாங்கியிருப்பீங்க, இப்போ அரசாங்கம் கொடுத்த அந்த கட்டுப்பாட்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்திருப்பீங்க, திரும்ப உங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, பாஸ்புக் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு திரும்ப செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ண சொல்லி ஜெராக்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 2 நாள் கழித்து அவங்களே மறுபடியும் திருத்தம் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் தான் உங்களுக்கு காசு போயிடும்.
ம். அந்த விடுபட்ட மாதத்தில் வந்து ஆனால் பணம் வந்திருக்கும், அந்த 4 மாதம் விடுபட்டிருந்தால் அது வந்து இவங்களுடைய அந்த இல்லை.
ஆனால் அந்த நபருக்கு போயிருக்காது, அந்த தனிநபரோட அக்கௌண்ட்டுக்கு போயிருச்சு.
இன்னும் ஒரு கேள்வி என்னென்னா சகோ, இப்போ வந்து சாதாரணமாக வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தா கூட இந்த அக்கௌண்ட்டில் ஒரு மொபைல் நம்பரை நான் மாற்ற போனால் கூட எனக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கைரேகை வைக்கணும், எல்லாம் வைக்கணும், நீங்கள் ஓடிபி வரணும்.
அப்போ எப்படி வந்து இந்த அக்கௌண்ட் நம்பரை என்னுடைய அனுமதி இல்லாமல் அவங்க எப்படி திருத்தம் பண்ணி மாற்றுறாங்கங்கிற ஒரு கேள்வி.
அதையும் நம்ம அலுவலக ரீதியாக ஒரு தகவல் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, நீங்கள் முத முதல்ல அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட நீங்கள் அப்ரூவல் வாங்கணும்.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு முறை அப்ரூவ் பண்ணி எல்லாம் உங்களுக்கு நடைமுறையெல்லாம் சரியானதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து பணம் வந்துக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு அப்ரூவல் தேவையில்லை, நீங்கள் சேவ் பண்ணால் மட்டும் போதும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
அது வந்து யாருக்கும் தெரியாது.
ம் ம் ம்
அதுக்கு நீங்கள் மறுபடியும் தாசில்தார் லைனுக்குள்ள க்யூக்கெலாம் போகாது அப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ம்
அதனால அது ஒரு அந்த ஒரு ஓட்டையை இவங்க பயன்படுத்தி கொண்டு
2-3 அலுவலர் கை மாறும்போது தானே இங்கே பிரச்சனை வருது.
பிரச்சனை வருது. ஏன்னா வேலிடேட் பண்ணுறதுக்கு, ஏன்னா அந்த ஆப்ரேட் பண்ணுறது அந்த தனியார் அதை ஒப்பந்த அடிப்படையில் இருக்கவர் தான் ஆப்ரேட் பண்ணுறாரு.
ஒரே ஆளே அதை செய்யும்போது
அந்த சிஸ்டமே அவர் தான் ஆப்ரேட் பண்ணுறாரு.
ஒருவேளை தாசில்தாருக்கே தெரியாமல் இருக்குமோ? ட்ரிபிள் எஸ் தாசில்தாருக்கே.
அதை நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ அந்த தாசில்தார் இருக்கும்போதே, நம்ம சாப்பாத்தி அலுவலகத்தில் தாசில்தார் இருக்கும்போதே அவர் தான் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர்கிட்ட லிஸ்ட்டில் கேளுங்க, லிஸ்ட்டில் இருக்கான்னு கேளுங்க.
ம் ம். ஏன்னா ஒருத்தர் ஜோனல் டிடியாக இருக்கும்போது பட்டாவுக்கு ஏன் நீங்கள் நிராகரிச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி நான் வைக்கும்போது, நான் நிராகரிக்கலை, என்னோட ஐடியா வந்து ஒரு ஒப்பந்த பணியாளர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவர் தெரியாமல் நிராகரிச்சிட்டாருன்னு ஒருத்தர் பதில் சொன்னார் எனக்கு.
நம்மளே போயிருக்கும்போது நிறைய முறை சொல்லியிருக்காரு அவர்.
அப்போ இந்த மேலதிகாரியோட கவனத்துக்கே போகாமல் நிறைய வேலைகள் ஒப்பந்த பணியாளர் செஞ்சுறாங்களா?
இன்னும் அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து தனியார் மட்டும்தான், தனி நபர்கள், ஒப்பந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் முக்கியமான, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி முக்கியமான ஆவணங்களை அப்ரூவ் பண்ணக்கூடியது.
ம்
சர்டிஃபிகேட்லாம் தாசில்தார் பண்ணிடுவார், எல்லா சர்டிஃபிகேட்டும் தாசில்தார் கியூக்கு போகும் பண்ணிடுவாங்கன்னு.
ம் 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 ம்.
ஆனால் இந்த பட்டா அப்ரூவ் பண்ணுறது, இந்த OAP இதெல்லாம் அப்ரூவ் பண்ணுறது எல்லாமே ஒரு தனிநபர் ஒப்பந்த அடிப்படையுடைய ஒரு ஊழியரோட தனிப்பட்ட இது மாதிரி அவங்களுக்கு மட்டுமே இதை கொடுத்து வச்சுருக்காங்க.
இல்லை, மேலதிகாரி வெரிஃபிகேஷன் பண்ண மாட்டாங்களா? இல்லை அவங்களோட கவனத்துக்கே போகாமல் இவங்களே பண்ணி விட்றாங்களாங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
கண்டிப்பாக அதுக்கு வந்து அந்த நிர்வாகம் தான் நமக்கு பதில் சொல்லணும்.
ம் ம்
ஏன்னா அரசாங்கம் என்ன சொல்லுது, தாசில்தார் அப்ரூவ் பண்ணுவான்னு தான் சொல்லுது.
ம்
ஆனால் நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா தாசில்தாருக்கே தெரிய மாட்டேங்குது, அப்ரூவ் பண்ணிருக்காங்களா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
நம்மளே ஒரு முறை போகும்போது தாசில்தார்ட்ட போய் கேட்கும்போது அவன்கிட்ட கேளுங்க, ஏ அப்ரூவ் பண்ணிட்டியாப்பா அதை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே அவர் கேட்குறப்ப, அப்படி இருக்கும்போது அது எந்த அளவுக்கு அது தாசில்தாருக்கு தெரியுமா தெரியாதா?
ம் ம்.
தாசில்தாரும் படித்து மேலே வந்தவர் தான் அது கண்டிப்பாக. அதாவது ஒரு சிஸ்டம் ஆப்ரேட்டரோட அதிக கல்வி அறிவும் அனுபவமும் பயிற்சியும் உள்ளவர் தான் தாசில்தார். அவர் போய் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒருத்தர் போடுறது
இல்லை, எனக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தை உங்களை நம்பி நான் கொடுக்குறேன். அப்போ நீங்கள் நல்லவரான்னு நான் செக் பண்ணணும்ல.
கண்டிப்பாக
என்னோட அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் மாட்டிக்கிறேங்கிறதாவது தெரியணும்ல.
பொறுப்பு உங்கள் பொறுப்பு தானே அது. அவர் அப்ரூவ் பண்ணாலும் தாசில்தார் ரிஜெக்ட் தானே.
தெரியணும்ல. அப்போ அதை கவனிக்க மாட்டாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இது வந்து கண்டிப்பாக ஒரு நிறைய கேள்விகளை வந்து நமக்குள்ளே வந்து ஏற்படுத்துது. அதனால் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, எல்லாமே கணினிமயமாக்கப்பட்ட பிறகும் அதிலும் ஊழல் முறைகேடுகள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம் ம்
குறிப்பாக சமூக பாதுகாப்பு திட்ட பிரிவில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது மூலம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் முக்கியமாக கிராமப்புறங்களை சேர்ந்த பகுதிகளில் இது அதிகமாக நடக்குது. ஏன்னா படிப்பறிவோ அல்லது விவரங்கள் சரியாக தெரியாமலோ அந்த சூழ்நிலை நடக்கிறப்ப நீங்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்கள் வீட்லேயோ உள்ள உங்கள் சொந்தக்காரங்க யாருக்காச்சும் OAP வந்து ஒரு 3 மாதம் வரலை, இல்லை ஒரு 3 மாதம் ஒரு மாதம் வரலை, தாராளமாக போய் கேளுங்க, எதனால் வரலன்னு கேளுங்க. அவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் கம்பி கட்டுற கதை, எங்களுக்கு ஃபண்டு வரல, நீங்கள் ஏதாச்சும் சொத்து வாங்கியிருப்பீங்க, 2 சிலிண்டர் வாங்கியிருப்பீங்க, புதுசாக இடம் வாங்கியிருப்பீங்க, இன்னும் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது, இதில் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி இதனால தான் நீங்கள் உங்களுக்கு வரலன்னு சொன்னாங்கன்னா, சரி சார் ஓகே, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது நீங்கள் உங்கள் ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுங்க, நாங்கள் திரும்ப ஏற்றி விட்றோன்னு சொன்னாங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு சந்தேகம் வரணும்.
ம் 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 ம்
திரும்ப ஏற்றி விடுறேன்னு சொல்கிறப்ப அப்போ இந்த கட்டுப்பாடுகள் கீழ் நீக்கப்பட்டப்ப எப்படி அவங்க திரும்ப அந்த கட்டுப்பாடை தளர்த்தி உள்ளே நம்ம பேரதில் ஏற்றுவாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி நமக்குள்ளே வருது.
ம் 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 ம்.
அப்போ இது வந்து அங்கே ஏதோ நம்ம நடந்திருக்குது சம்பவம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணால் RTI ஆர்வலராக நீங்கள் மாறணும். அந்த இடத்துல தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி மட்டும் கேட்காமல் நானே அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து பார்க்குறேன், உங்கள் சிஸ்டம் எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுங்க, இவ்வளோ நாள் எந்த அக்கௌண்ட் நம்பரில் போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ இந்த 3 மாதமாக வந்து எனக்கு போகலன்றீங்களே, அந்த ஸ்டேட்மெண்ட்டை காட்டுங்க, இல்லை அதில் என்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, இல்லை இப்போ என்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்குது என் அக்கௌண்ட்டில்,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் ஆய்வு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கள ஆய்வு பண்ண சொல்கிறீங்க நேரடியாக போயிட்டு.
பிரிவு 2J நீங்களே கலாய் பண்ணி என் சிஸ்டமை நீங்களே காட்டுங்க. நீங்கள் சாதாரண ஒரு ஆளாக போய் சார் உங்கள் சிஸ்டத்தை காட்டுங்கன்னா காட்ட மாட்டாங்க.
ம் காட்ட மாட்டாங்க. எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக
இதே நீங்கள் 2Jயில் கலாய் மூலமாக போகும்போது தாராளமாக உங்களுக்கு காட்டி தாங்கன்னா அப்போ உங்களுக்கு உண்மை புலப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையிலேயே தவறுதலாகவோ இல்லை சிஸ்டம் எரர்னால நீக்கியிருக்கா, இல்லை சிஸ்டம் ஆப்ரேட்டரோட எரர்னால நீங்கி இருக்குதான்றதை நீங்கள் அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும்.
ம் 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 கண்டிப்பாக
இது வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இப்போ அது நமக்கு வேணும்னா அவங்க ஏன் சேர்த்துருக்காங்க, நம்ம திருவாடானை கடலாடி அந்த செய்தித்தாளில் போடும்போதோட அவங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், நட்பு வட்டங்களோட அக்கௌண்ட் நம்பரை அதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுலேயே சொல்லியிருக்காங்க அந்த அளவுக்கு.
அப்டேட் பண்ணியிருக்கேன்னு அதில் சொல்லியிருக்காங்க அவங்க.
இப்போ வந்து அது குற்ற விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. அது அந்த சம்மந்தப்பட்ட தனியார் ஒப்பந்த ஊழியர் வந்து தலைமறைவுன்ற செய்தியை அதில் போட்டிருக்காங்க.
நடந்துக்கிட்டு இருக்க.
அது இருந்தாலும் நம்ம அடிக்கடி போயிட்டு வந்த இடம் அது. ஏன்னா கடைசியில் நமக்கே வருத்தமாகவும் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளுக்கே ரொம்ப வருத்தமாகவும் சங்கடமாகவும் இருக்குது.
கடைசியில் நமக்கே மிளகா அரைச்சி இருக்காங்கன்றப்ப கொஞ்சம்
நமக்கு மிளகா இல்லை, நமக்கே விபூதி அடிச்சிருக்காங்கிறாங்க.
விபூதி அடிச்சிருக்கான்றப்ப கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இதுவாக தான் இருக்குது அது. ஏன்னா இப்போ ஆர்வலை தெரிஞ்சுக்காமல் நமக்குள்ள உரிமை, அதாவது நமக்குன்றதை விட ஒரு வாழ்வாதாரம் இழந்த முதுமையடைந்த ஒருத்தவங்களுக்காக அரசாங்கம் முன் வந்து உதவி செய்யும் போது அது ஒரு கடைசி காலத்தில் யாராச்சும் உதவுவாங்களான்னு இருக்கிறப்ப அந்த உதவியும் பிடுங்கிட்டு போகிறது வந்து எவ்வளோ மோசமான செயல் அது.
கண்டிப்பாக. இல்லை இல்லை, அந்த பணத்தை மட்டுமே நம்பி அந்த 1200 ரூபா மாதம் கிடைச்சா என்னுடைய வாழ்க்கையை நகர்த்திடுவேன் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் கண்டிப்பாக
அவங்களுடைய கண்ணீர் வந்து இந்த கொள்ளை கும்பலை வந்து சும்மா விடுமான்னா.
கண்டிப்பாக இது வந்து தொடக்க கட்டத்திலேயோ விட்டுறாமலோ அல்லது இழுத்தடிப்பு செய்யாமலோ முறையாக ஆய்வு செஞ்சு யார் யார் அக்கௌண்ட்லலாம் இந்த மாதிரி திருத்தம் செஞ்சுருக்காங்கன்றதை ஆய்வு செஞ்சு முறையாக அந்த மக்களுக்கு போய் வேண்டிய சரியை மொத்தமாக கொடுத்தா கூட ஓகே தான், அவங்களுக்கு ஒரு பெரிய பலனாக தான் இருக்கும் அது கண்டிப்பாக.
ம் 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 கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது நிச்சயம் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டத்திலும் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் இதை வந்து முன்னெடுத்து தாமாக முன் வந்து ஆய்வு செய்வாங்க.
ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்களும் நிச்சயமா.
கண்டிப்பாக ஆர்டிஆர்ஓவில் தான் முன் வந்து கள ஆய்வு செய்யணும் அவசியம் இல்லை.
ம்
அதிகாரிகளும் அவருடைய வேலையே தான். தாராளமாக நீங்களே ஓய்வு நேரத்தில் நீங்கள் அதை வந்து ஆய்வு செஞ்சு எத்தனை பேருக்கு விடுபட்டிருக்கு, எதனால் விடுபட்டிருக்கு, இல்லை யாராச்சும் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா முக்கியத்துவம் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் பார்க்குறப்போ கண்டிப்பாக அதை நிவர்த்தி செய்யலான்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஏன்னா எதற்காக நாங்கள் இதை அதிகமாக வலியுறுத்துகிறோம்னா, மற்ற திட்டங்களில் ஊழல் முறைகேடு என்றால் கூட அது சாமானிய மக்களை அந்த அளவுக்கு பாதிக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த திட்டத்தில் முறைகேடு என்பது சாமானிய மக்கள் அன்றாட அதை நம்பி இருக்கக்கூடியவன் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்கிற ஒரு ஆதங்கமும் இருக்குது.
கண்டிப்பாக
தற்போது குற்ற விசாரணையில் அது நடந்துட்டு போயிட்டுருக்கு, விசாரணை போயிட்டுருக்கு. முடிவு என்ன வருதுன்னு பார்ப்போம். அதை பொறுத்திருந்து என்ன முடிவு வந்தாலும் நம்ம மீண்டும் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி சகோ, மகிழ்ச்சி.
நன்றி.